இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 64ஆம் அதிகாரம் 7ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, உமது நாமத்தை நோக்கி கூப்பிடுகிறவனும் உம்மை பற்றி கொள்ளும்படிக்கு விழித்துக் கொள்ளுகிறவனும் இல்லை என்று ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிற வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 30ஆம் வார்த்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு துறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கத்தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். பரிசுத்த மத்தேயு 13:25 நாம் வாசிக்கின்ற பொழுது, மனுஷர் நித்திரை பண்ணுகையில் சத்துரு கோதுமைக்குள் களைகளை விதைக்கிறான் என்று வார்த்தையிலே நாம் இன்னும் வாசிக்க முடியும். சங்கீதம் 12:1 நாம் வாசிக்கின்ற பொழுது, ரட்சியும் கர்த்தாவே, பக்தி உள்ளவன் அற்றுப்போகிறான் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, மீகா தீர்க்கதரிசி சொல்லுகின்ற பொழுது 7ஆம் அதிகாரம் 2ஆம் வார்த்தையிலே, தேசத்திலே பக்தி உள்ளவன் அற்றுப்போனான், மனுஷரில் செம்மையானவன் இல்லை என்று தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். விசுவாச உலகத்தை நாம் பார்க்கின்ற பொழுது 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகளுக்கு முன்பதாக நாம் பார்த்தபோது அநேகர் ஆண்டவருடைய நாமத்தை நோக்கி கூப்பிட்டுக் கொண்டிருந்த ஒரு பெரிய சத்தத்தை நாம் கேட்க முடியும். குறிப்பாக நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு என்ற மிஷனரி இயக்கத்திற்காக, விஸ்வவாணி என்ற மிஷனரி இயக்கத்திற்காக, IMS என்ற மிஷனரி இயக்கத்திற்காக, இன்னும் அநேக மிஷனரி இயக்கங்களுக்காக ஆங்காங்கே திருச்சபைகளிலே ஜனங்கள் கூடி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற சத்தத்தையும், கர்த்தர் மிஷனரிகளை கொண்டு பெரிய காரியங்களை செய்ததையும், அநேக ஆத்துமாக்கள் அந்தகார வல்லமையிலிருந்து விடுவிக்கப்பட்டதையும், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டுகொண்டதையும், அநேக ஆலயங்கள் கட்டி எழுப்பப்பட்டதையும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம்.
அநேகர் கூடி ஜெபிக்கின்ற அந்த நாட்களிலே கர்த்தர் தேசத்திலே ஒரு பெரிய அசைவை உண்டு பண்ணினார். இன்றைக்கும் கூடி ஜெபிக்கிற சிலராய் காணப்படுகிறார்கள். எனவேதான் தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகின்ற பொழுது, உமது நாமத்தை நோக்கி கூப்பிடுகிறவனும் உம்மை பற்றி கொள்ளும்படிக்கு விழித்துக் கொள்ளுகிறவனும் இல்லை என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு என்று ஆண்டவர் எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லுகிறார். ஒருவேளை தேசம் பொல்லாங்கானுக்குள் கிடக்கிறது, தேசம் அக்கிரமத்திற்குள் நிரம்பி இருக்கிறது, தேசத்திலே ஆண்டவர் விரும்பப்படாத சம்பவங்கள் நிறைந்து கொண்டே இருக்கிறது, அருவருப்புகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தடுக்கும்படியாய் நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கத்தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனும் இல்லை என்று எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, மனுஷர் நித்திரை பண்ணுகையில் என்று பரிசுத்த மத்தேயு 13ஆம் அதிகாரம் 25ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டவர்கள், அபிஷேகம் பெற்றுக் கொண்டவர்கள் இன்றைய திருச்சபையிலே நித்திரையாயிருக்கின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். எனவேதான் ஆண்டவர் விரும்பத்தகாத செயல்பாடுகள் இன்றைக்கு கர்த்தருடைய சபைகளிலும் தேசத்திலும் நிரம்பி இருப்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எப்பொழுது ஜெபிக்கிறவர்கள் எழும்பிக் கொண்டே இருக்கிறார்களோ அப்பொழுது ஒருவேளை ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் தடுக்கப்படுகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். அதாவது அநேகர் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிறவர்கள் எழும்புகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்த திருச்சபையே இன்றைக்கு விழித்துக் கொள்ளாதபடிக்கு தூங்கிக் கொண்டிருக்கின்ற காட்சியை குறித்து பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் சத்துருவாகிய பிசாசானவனுடைய செயல்பாடுகள் தேசத்திலே நிரம்பி வழிகின்ற காட்சியை பார்க்கிறோம். சிறு பிள்ளையை கூட ஒருவேளை பலவந்தம் பண்ணுகிற காட்சி, அது மாத்திரமல்ல, விரும்பத்தகாத அல்லது சொல்ல முடியாத சம்பவங்கள் தேசத்திலே நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தப்பட்டு கொண்டிருக்கிற காட்சியை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இவையெல்லாம் ஏன் நடைபெறுகிறது என்றால், செபிக்கிறவர்கள் குறைந்து கொண்டே இருக்கிறார்கள். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 12:1, ரட்சியும் கர்த்தாவே, பக்தி உள்ளவன் அற்று போகிறான். மீகா தீர்க்கதரிசி புலம்புகின்ற பொழுது 7:2, தேசத்திலே பக்தி உள்ளவன் அற்று போனான், மனுஷரில் செம்மையானவன் இல்லை என்று புலம்புகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை கர்த்தருடைய சபையிலே ரட்சித்து அபிஷேகித்து வைத்திருப்பதின் நோக்கம் என்னவென்றால், திறப்பின் வாசலிலே நிற்கும்படியாய், நான் செபிக்கும்படியாய். ஆண்டவர் சீஷர்களை பார்த்து ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதா என்று கேட்ட கேள்வியை இப்பொழுதும் கேட்கிறவராக இருக்கிறார். அநேகர் கூடி ஜெபிக்கும்படியாய், தேசத்திலே ஒரு பெரிய ரட்சிப்பு உண்டு பண்ணும்படியாய், தேசம் அசைக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதின முதலாம் நிருபம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வார்த்தையிலே சொன்னபோது, மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்துக் கொண்டு தெளிந்தவர்களாக இருக்க கடவோம் என்றும் சொல்லி இருக்கிறார். இன்றைக்கு நாம் திருச்சபை நிலைமையை பார்க்கின்ற பொழுது பரிதாபமான ஒரு நிலைமையை பார்க்கிறோம். அதிகாலமே கர்த்தரை நோக்கி பார்ப்பதற்கு பதிலாக விடிந்த பின்பும் நித்திரை பண்ணி கொண்டிருக்கிற அநேக விசுவாசிகளை நாம் பார்க்கிறோம். எனவேதான் தேசத்திலே விரும்பத்தகாத சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அது என்னவென்றால், ஒருவேளை மிஷினரிகளை அடித்து விட்டார்கள், சுதேசி மிஷினரிகளை சிறையில் கொண்டு போய் போட்டு விட்டார்கள், சிலர் கொல்லப்பட்டார்கள் என்ற செய்தியை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இதற்கு காரணம் என்னவென்றால், கர்த்தருடைய சபை விழித்துக் கொள்ளாமல், கர்த்தருடைய சபை தூங்காமல் செபிக்காதபடியினாலே ஆண்டவர் அநேக காரியங்களை நம்முடைய தேசத்திலே நாம் பார்க்கும்படியாய் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய சபையே விழித்துக்கொள், கர்த்தருடைய விசுவாசியே விழித்துக்கொள். தேசம் அழிக்கப்படாதபடிக்கு திறப்பின் வாசலிலே நிற்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக நாம் எவ்வளவாய் பாரப்பட்டு ராப்பகலாய் ஜெபிக்கிற ஒரு மனிதனாய், மனுஷியாய், கர்த்தருடைய விசுவாசியாய் காணப்படுகிறோம். சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். இனி காலம் செல்லாது. ஏனென்றால் நானும் நீங்களும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கணக்கு கேட்பவர். அவர் நம்மிடத்தில் கணக்கு கேட்பார். உன்னை ரட்சித்தேனே, உன்னை அபிஷேகித்தேனே, நீ அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக என்ன செய்தாய்? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய் என்ற கேள்வியை நிச்சயமாய் இரண்டாம் வருகையிலே கர்த்தர் நம்மிடத்திலே கேட்பார். விழித்துக் கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். தூங்கினது போதும், அயர்ந்த நித்திரையாய் இருந்தது போதும். ஏனென்றால் நீங்கள் தூங்குகையில், நீங்கள் நித்திரை பண்ணுகையில் சத்ருவாகிய பிசாசானவன் களைகளை விதைத்துக் கொண்டே இருக்கிறான். நாம் விழித்து ஜெபிக்கின்ற பொழுது சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்படுகிறது. ஆண்டவர் அநேகரை மீட்டுக் கொள்ளுகிறார். ஆண்டவர் அநேகரை ரட்சித்துக் கொள்ளுகிறார். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற ஆத்துமாக்களையும் ஆலயங்களையும் கர்த்தர் எழுப்பி தர வல்லவராக இருக்கிறார். எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை ஜெபிக்கும்படியாய் அழைக்கிறார், ஜெபிக்கும்படியாய் அழைக்கிறார். ராம் முழுவதும் ஜெபிக்கும்படியாய், சமயம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபிக்கும்படியாய் நம்மை அழைக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் ஆண்டவர் நம்மை பார்த்து ஒருவேளை கேட்கின்ற ஒரு கேள்வி என்னவென்றால், நீ தூங்கினால் சத்துரு களையை விதைத்து விடுவான். ஒருவேளை நீ விழித்துக் கொண்டால் சத்துருவின் செயல்பாடுகள் மடங்கடிக்கப்படும், முறியடிக்கப்படும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கு முன்பதாக ஒவ்வொரு நாளும் அதிகாலமே ஆயத்தமாகி செபிப்போம். ராச்சாமங்களில் நடைபெறுகின்ற ஜெபங்களிலே நாம் கலந்து கொண்டு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவோம், விழித்துக் கொண்டிருப்போம். கர்த்தர் தேசத்திலே சேமத்தையும் ரட்சிப்பையும் நிறைவாய் கட்டளையிடுவாராக. ஆமீன், ஆமீன்.